ஒரு தடவை அந்த கைலாயத்துக்குருவிய பார்த்துட்டு அதுக்கு அப்புறமா சிவபெருமான தரிசிக்க போறாரு அப்ப இத பார்த்த ஒரு கழுகு யம இந்த சிட்டுக்குருவிக்கு ஏதோ ஆபத்து நடந்துருமோன்னு இந்த கழுகு அந்த சிட்டுக்குருவிய தூக்கிட்டு போய் தூரமா இருக்க ஒரு மரப்பொந்துல ஒழிச்சு வச்சிடுது இதுக்கப்புறமா சிவ தரிசனம் முடிந்து வெளியே வந்த யம இங்கிருந்த எங்க போச்சுன்னு யோசிச்சு அப்ப இத அந்த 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 கழுகு கிட்ட வந்து வந்து உங்களால எதுவுமே பண்ண முடியாது நான் தூக்கிட்டு போய் ஒரு தூரமா இருக்க இடத்துல அப்படின்னு அந்த கழுகு கழுகு சொல்லுது அதுக்கு இந்த பார்த்து பழமையில் இருக்க ஒரு இருக்க பாம்புனாலதான் இந்த சிட்டுக்குருவியோட முடிவே இருந்துச்சு இவ்வளவு சின்ன குருவியால எப்படி அவ்வளவு தூரம் போக முடியுமோன்னு நானே ஆனா நீ அந்த குருவியை காப்பாத்துறேன்னு சொல்லி அந்த குருவியோட முடிவுக்கு நீயே ஒரு காரணம் ஒன்று தெரிந்து கொள் நானே நினைச்சாலும் இறைவன் எழுதிய முடிவை யாராலேயே மாத்த முடியாதுன்னு யமதர்மன் சொல்றாரு இந்த மாதிரி இன்னும் பல கதைகளுக்காக எங்களை செய்யுங்கள் போற்றி